வணக்கம். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சைக்கு நீண்ட காலமாக கற்பித்து வருகின்ற ஆசிரியன் Ambigaibagan ஆகிய நான் இந்த பரீட்சை நடைபெறாது என்ற செய்தியறிந்து உண்மையிலேயே மனத்துயரம் அடைந்திருந்தேன். இது உண்மை, பல மாணவர்களின் எதிர்காலத்தை பாதிக்கின்ற விடயம். இது சும்மா சாதாரணமான வேறு விடயங்கள் போல் கருதக்கூடாது. இது பிள்ளைகளின் கல்வி. கல்வி என்பது கரை இல்லாத, எல்லை இல்லாத சொத்து. பிள்ளைகளுக்கு அறிவு, அவர்களை ஆளுமை உள்ளவர்களாக எதிர்காலத்தை சிறப்பாக வழிநடத்த கிடைத்த ஒரு பாதை. அப்போ அந்த பாதையிலே இப்படியான தடங்கள் வரப்போகின்றது என்று ஏங்கினேன். ஆயினும் அந்த பரீட்சையை நடத்த வேண்டும் என்று பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலானவர்கள் போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது கல்வி திணைக்களம் தாண்டி ஜனாதிபதியிடமே நேரடியாக அவர்கள் நீதி கோரி போராட்டம் நடத்துகின்றார்கள். அதற்கு சரியான பச்சை சமிக்கை ஓரளவு காட்டப்பட்டுள்ளது. நிச்சயமாக என்னுடைய எதிர்பார்ப்பின் படியும் இந்த பரீட்சை நிச்சயமாக நடத்தப்பட வேண்டும், நடத்தப்படும் என எதிர்பார்த்திருப்பதால் மாணவ செல்வங்களுக்கு அடுத்த கட்டமாக நான் சொல்ல வேண்டிய அறிவுரை யாது என்றால், அதாவது படிச்சிட்டோம் முடிச்சிட்டோம் என்று தூக்கி வீசி ஒரு பக்கம் போட்டுவிட்டு உங்கள் வெற்றியே தோல்வியாக போய்விடாமல் இருப்பதற்காக, அதாவது நீங்கள் முதல் பரீட்சத்தால் கவனமாக செய்து வெற்றிக்கு வித்திட்டீர்கள். ஆனால் இப்போ மீள பரீட்சை நடந்தால் சில வேளை உங்களுடைய நிலை கேள்விக்குறியாக கூடிய அளவிலே நீங்கள் படார் என்று வீழ்ச்சி அடைந்து விடாமல் தயவு செய்து கற்றலோடு தொடர்புடையவராக இருங்கள் என மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பரீட்சை சம்பந்தமான நிரந்தரமான நிச்சயமான தகவல் ஏதாவது கிடைத்தால் உடனடியாக எனக்கு அறிய தாருங்கள். நான் அதன் பிற்பாடு உங்களுக்கு கற்பிக்கிற ஒழுங்கை மேற்கொள்ளுவன். அதற்குள்ள புதுசாக வகுப்புக்கு இணைய போகிறோம், வகுப்பில் லிங்க் தாங்கோடு கேட்க வேண்டாம். வகுப்பு அதாவது பரீட்சை நடக்கும் என்று தீர்க்கமான முடிவு கிடைத்த பின்பு லிங்கை கேளுங்கோ தாரன். அந்த குரூப்பில் உள்ளவர்களுக்கும் ஏனையவர்களுக்கும் கேட்கிறவை தருவேன். அது மட்டுமல்ல, நான் கற்பிக்கிற அனைத்துமே நான் காணொலிகளாக என்னுடைய யூடியூப் சேனலில் போடுறேன். காரணம் வேண்டாம், எல்லாரும் பலன் அடைய வேண்டும் என்ற ஒரு நல்ல சீரிய நோக்கத்தோடு நன்று தொடர்ச்சியாக கற்பதிலே ஆர்வமாயிருங்கோ. கற்பது ஒன்றும் வீண் போய் விடாது. இதனடா அநியாயமாக இருக்குது, திரும்ப கற்க வேணும் என்று நினைக்காதீங்கோ. கற்பது பின்பு நீங்கள் இனி படிக்க வேணும். உங்களுடைய வாழ்க்கைக்கு அறிவு, கல்வி என்பது அறிவு. அறிவை பெறுவதில் யாருமே சுணங்கக்கூடாது. உங்களுக்கு தெரியணும், முதுமை காலத்தில் இறப்புக்கு போகின்றவன் கூடி புத்தகத்தை கையில் வைத்து கொண்டிருக்கிறான். என்ன காரணம்? அங்கே அறிவை பெறுகின்றான். ஆன முறையிலே அறிவை பெறுவது அசமந்த போக்கை காட்டாமல் தயவு செய்து தொடர்ச்சியாக படித்து உங்களோட திறமையை வழிகாட்டுற ஆற்றலை வளர்த்து கொள்ளுங்கோ என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை தயவு செய்து நீங்கள் பார்ப்பவர்கள் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கோ. ஏனென்று சொன்னால் பரந்த நோக்கம்தான் நிச்சயமாக வெற்றி தரும். குறுகிய மனப்பான்மையோ, அதாவது எனக்கு மட்டும்தான் என்ற பிள்ளைதான் என்று நினைப்பீர்களாயிருந்தால் அதே ஒரு பின்னடைவாக வந்துவிடும். நீங்கள் எவ்வளவு பெரிய பரந்த மனப்பான்மையோடு இருக்க உங்களைத்தான் பிள்ளைகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பெற்றோரை பிள்ளைகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பெற்றோர் செய்வது நல்லது செய்தால் பிள்ளையின் நாளைக்கு நல்லது செய்யும். பெற்றோர் இல்லை, இது என்ற பிள்ளை தான், என்ற பிள்ளை மட்டும்தான் படிக்கணும் என்று சொல்லி குறைந்த சுயநல நோக்கோடு இருந்தால் பிள்ளைகளும் எதிர்காலத்தில் இதையே தான் உங்களுக்கும் பிரயோகிப்பார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நன்று, மீண்டும் சந்திப்போம்.